மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன், மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன்.
டிஎம்கேவோட அராஜகம் அங்க எப்படி ஆம் ஆத்மி பண்ணுதோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலை.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் கடந்த 5ஆம் தேதி சட்டமன்றத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றது. வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் இந்தியாவின் தலைநகரான டெல்லி தேர்தல் முடிவுகளை நாடு முழுவதும் அரசியல் கட்சியினர் எதிர்பார்த்து காத்திருந்தனர். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் இன்று காலை முதல் டெல்லியில் வாக்கு எண்ணிக்கை துவங்கி நடைபெற்றது. முதல் சுற்றிலிருந்தே பாஜக பெரும்பாலான இடங்களில் முன்னிலை வகித்து வந்தது. வாக்கு எண்ணிக்கை நிறைவடைந்த நிலையில் 48 தொகுதிகளில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. 27 ஆண்டுகளுக்குப் பிறகு டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க உள்ளது. இதனை வரவேற்கும் வகையில் திருப்பூர் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் சீனிவாசன் தலைமையில் கட்சியினர் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். டெல்லியை போல தமிழகத்திலும் 2026ல் பாஜக ஆட்சி மலரும் என கோஷமிட்டனர். இதில் பொது மக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் சீனிவாசன் உட்பட 50 பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.